பிரபல நாளிதழ் தினகரன் காலை பத்திரிகை. இதில் நாற்பது வருடங்களுக்கு மேலாக புகழ்பெற்ற பிரபலமான பல்வேறு தலைவர்கள், கலைஞர்கள் மற்றும் முக்கிய சம்பவங்களை புகைப்படங்கள் பேட்டி எடுத்திருப்பவர் photographer எஸ் ராஜேந்திரன். அவர் பல்வேறு முக்கிய விஷயங்களை தனது வாழ்க்கையில் சந்தித்திருக்கிறார். மறக்க முடியாத ஒரு சம்பவம் பற்றி அவரிடம் கேட்டபோது அவர் அதனை பகிர்ந்தார். அவர் அதை பகிரும்போது ஒரு திரைப்படம் பார்ப்பது போல இருந்தது. அவ்வளவு சுவாரஸ்யமான ஒரு சம்பவத்தை அவர் கூறினார். அவர் என்ன கூறினார் என்பதை இப்போது கேட்கலாம்.
தினகரன் பத்திரிகையில் நிறைய அனுபவங்கள் எனக்கு புகைப்படம் எடுக்கும்போது கிடைச்சிருக்கு. அதில் ஒரு சுவாரஸ்யமான அனுபவத்தை மட்டும் நான் இப்போ உங்களோட பகிர விரும்புகிறேன். ஒரு நாள் திடீர்னு ஒரு மாலை ஒரு மூணு மணி அளவில் ஒரு ஃபோன் வந்தது. இமீடியட்டாக ஒரு போ சாமியார் ஒருத்தர் சைதாப்பேட்டை கோர்ட்டில் வந்திருக்காரு, அவரை போய் படம் எடுங்க அப்படின்ற மட்டும் தான் தகவல் சொன்னாங்க. அது வந்து அதனுடைய பின்னணி என்னங்கிறத நீங்கள் போய் கொஞ்சம் விசாரிங்க, அது என்ன காரணத்துக்காக போலீஸ் அந்த சாமியாரை கூப்பிட்டு வந்திருக்காங்க, என்ன ஏதுங்கிறது வந்து நமக்கு போலீஸ் தரப்பில் இது வரைக்கும் சொல்லப்படலை. ஆனால் அது வந்து நம்ம வந்து அதை கண்டுபிடிச்சி செய்தியாக பரபரப்பாக நம்ம வெளியிட வேண்டியது நம்மளுடைய பொறுப்புன்ற செய்தி ஆசிரியர் சொன்னார். சரி, நான் சைதாப்பேட்டை கோர்ட்டு போனேன். கோர்ட்டில் போனாக்கா அன்றாட நடைமுறை கேஸுகள் எல்லா இடத்துலையும் போகிறாங்க வராங்க, வக்கீலுக்கு போ வராங்க போகிறாங்க, கேஸுக்கு வரவங்க போகிறாங்க. ஆனால் அப்படி ஒரு சாமியார்னோடனே சாமியார் தோட்டத்தில் யாரோ ஒருத்தர் இருப்பார் போல இருக்குன்னு சொல்லிட்டு நானும் சாயங்காலம் ஆறு மணி வரை தேடுறேன், சுற்றி சுற்றி தேடுறேன், ஒருத்தரும் கண்ணிலேயே படலை. கடைசியில் வந்து ஒரு கோர்ட்டு வளாகத்தில் ஒரு வயசான ஒரு சாதாரணமாக ஒரு வேஷ்டி சட்டை போட்டுக்கிட்டு ஒருத்தர் வந்து ஒரு லாபியில் உட்காந்துருந்தார். அவர் பக்கத்தில் ரெண்டு மூணு பேர் போகிறதும் வரதுமா இருந்தாங்க. போலீஸ்காரங்க போய் அப்பப்போ அவர்கிட்ட ஏதோ சொல்லிட்டு போகிறதும் வரமா இருந்தாங்க. முக்கியமான கேஸுகளை வந்து கோர்ட்டு டைம் முடிஞ்ச பிறகு விசாரிக்கிறதுங்கிறது நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயங்கிறது எங்களை போன்ற பத்திரிகையாளர்களுக்கு நல்லா தெரியும். முக்கியமான கேஸெல்லாம் முடிச்சுட்டு ஸ்பெஷல் கேஸ் வருதாங்கிறத மேஜிஸ்ட்ரேட்டு கடைசியாக தான் ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அது வந்து கோர்ட்டு டைம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படி கொண் அப்படி ஆஜர்படுத்துகிற வழக்கம். நான் உடனே இதை வந்து எனக்கு இந்த கிடைச்ச துப்பை வச்சு இதுவாக தான் இருக்கணும் அப்படின்றத, ஏன்னா இவங்க வந்து கோர்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் ஒருத்தனை கூட்டு போய் விசாரிக்க போகிறாங்கன்னா இதில் ஏதோ ஒரு இது இருக்குது அப்படின்ட்டு போய் நான் அங்கே நின்று கவனித்தேன். அவங்க பேசுகிறது போகிறத வரதை வச்சு இதுதான் அப் சம்மந்தப்பட்ட ஆள் அப்படிங்கிறத என்னால் ஓரளவுக்கு கணிக்க முடிஞ்சுது. அது பிறகு அவரை கூட்டிகிட்டு போனாங்க. அவர் வந்து ஆள் ரொம்ப வயசானவர், ஒரு எழுபது வயசு இருக்கும். ரொம்ப தளர்ந்த நட, ஆள் உட்காந்துருக்காரு, நிற்கக்கூட முடியல, அப்பப்போ உட்காந்துக்கிறாரு. போலீஸ் வந்து அவரை ரொம்ப கண்ணியமாக நடத்தி, நீங்கள் நல்லபடியாக வந்து ஐயா கிட்ட என்ன நடந்தது ஏதுங்கெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள், ஒன்றும் பயப்படாதீங்கன்னு சொல்லி அவரை சமாதானம் பண்ணி அவரை உள்ளே கூட்டிகிட்டு போகிறதுல ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருந்தாங்க. கடைசியில் நான் எந்த சாமியார் போலீஸ் சாமியார்னு சொன்னாங்களோ அவர் தான் இவர். கோர்ட்டில் உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. மேஜிஸ்ட்ரேட்டு இதில் விசாரித்தாங்க. அப்போ வந்து out of the time court ஏ டைமுங்கிறதுனால நிருபர்கள்லாம் உள்ளே அனுமதி இல்லை. சரி, அப்போ அவங்க விசாரிச்சுட்டு வெளியே வந்த உடனே நான் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தேன். இதுக்கு இடையில ஒரு ஒரு சொகுசு கார், அந்த கார் பக்கத்தில் ஒருத்தர் ரொம்ப சொஃபஸ்டிகேட்டடாக ஒருத்தர் இன்ஷர்ட் பண்ணிவிட்டு டிப்டாப்பாக ஒருத்தர், அவர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஹை கே கிளாஸ் ஃபேமிலி அப்படிங்கிறது தெரிகிற அளவுக்கு அவரோட ஒய்ஃபுடைய தோற்றங்கள், படித்தவங்க, அவரோட நடையுடைய பாவனைகள், அவருக்கு அந்த டிரைவரு, அவங்களுக்கு கூட வந்த உதவியாளர்கள், இவங்களெல்லாம் பார்க்கும்போது இவங்க எதுக்காக இங்கே நிற்கிறாங்க அப்படின்றத நான் போய் அங்கே வாட்ச் பண்ணேன். அப்போ வந்து ஒரு வக்கீல் போய் அவங்ககிட்ட சொல்கிறாரு, சார் நீங்கள் வந்து பயப்படாதீங்க, உங்களை வந்து ஒன்றும் இது பண்ண மாட்டாங்க, நீங்கள் வந்து நடந்த விஷயத்த சொல்லிவிட்டு நீங்கள் மேஜிஸ்ட்ரேட்டு சொன்னீங்கன்னா உங்களை வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வக்கீல் அவங்கள சமாதானம் பண்ணி சொல்கிறாரு. அந்த வயசானவருக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம், எதனால் இவரை ஏன் வந்து போலீஸ் வந்து போய் உள்ள மேஜிஸ்ட்ரேட்டுகிட்ட சொல்லுங்கள், உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை, நான் எந்த தப்பும் பண்ணலன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் யார் என்னங்கிற பின்னணியை நான் வந்து நுட்பமாக கவனித்து அறிஞ்சிக்கிட்ட தகவல் என்னென்னா, அவர் மிகப்பெரிய ஒரு அதிகாரி, ஒரு ஐஏஎஸ் அதிகாரி மாதிரி ஒரு பெரிய அதிகாரி. அவருடைய ஒய்ஃப் வந்து அவங்களும் பெரிய படித்த ஒரு டாக்டரு, ஒரு பெரிய அந்தஸ்துள்ள குடும்பத்தை சேர்ந்தவங்க, நியூலி மேரிடு. இவங்க வந்து அந்த வயசான பெரியவருக்கு கொஞ்சம் ஒரு அறிமுகம் இருக்குது. வயசான பெரியவருங்கிற முறையில் அவர்கிட்ட போய் ஒரு பார்க்கறது, பேசுகிறது, அவர் வந்து வயசான பெரியவருங்கிற முறையில் கூப்பிட்டு சில விஷயங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போகும்போது வரும்போது இப்படி போங்க அப்படி போங்கன்னெலாம் சொல்லி அவங்கள அறிவுரை சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவரும் ஒரு வயசான பெரியவர், இவர் சொன்னால் சரியாக இருக்கும்னு சொல்லி எல்லாம் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் ஒரு தெருவில் ஒரு அஞ்சு வீடு இருக்குது, அந்த வீட்டில் ஒரு வீடு குடியிருக்காரு. அந்த தெருவில் இருக்கவங்க பூராவுமே இவர் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை நல்லது கெட்டது போனால் இவர்கிட்ட ஒரு கேட்டுட்டு இவர் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிற மாதிரி ஒரு நடைமுறை வச்சுருக்காங்க. அந்த இதில் மாட்டினவர் தான் இந்த பெரிய அதிகாரியும். அவரும் ஒரு வயசான பெரியவருங்கிற முறையில் சாமிஜி சாமிஜி நீங்கள் நான் இதை செய்யலாமா அது செய்யலாமான்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்டுட்டு போகும்போது சில விஷயங்கள் அவருக்கு வந்து அதில் அனுகூலமாக இருந்ததுனால எல்லோரும் நம்புகிற மாதிரி அவரும் நம்பிட்டார். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து அவர் என்ன சொல்கிறாரு, சார் நீங்கள் கொஞ்சம் என் கூட ஒரு இடத்துக்கு வாங்க, நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், நீங்கள் வந்து என் கூட மட்டும் வாங்க, எதுவும் இது பண்ண வேண்டாம், நான் திரும்பி ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு வரும்போது நீங்கள் உட்காந்துட்டு இருங்க, என் கூடயே திரும்பி வந்துடலாம், சும்மா என் கூட வந்தால் போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏ சுவாமிஜி இப்படி கூப்பிட்றாரு, நம்ம ஒரு இடத்துக்கு வாங்குறாரு, எப்படி நம்ம அவரை மறுப்புறதுன்னு சொல்லி ஒரு வீட்டுக்கிட்ட போன உடனே அவங்க தடபுடலாக விமர் இது வரவேற்றாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலை. அவர் என்னை தூரமாக நிற்க வச்சுட்டு என்னை காட்டி காட்டி பேசினார். அதுக்கப்புறம் அவங்க வந்து ரொம்ப பவ்யமாக என்னை ரொம்ப சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு வீட்டு மாப்பிள்ளை மாதிரி என்னை வாங்க வாங்கன்னு சொல்லி ரொம்ப பவ்யமாக வரவேற்று கூப்பிட்டு போய் தடபுடலாக என்னை உபசரித்து உட்கார வச்சு எனக்கெல்லாம் மரியாதை பண்ணி எனக்கு காஃபி டீ காடுங்க அப்படின்னு சொல்லி நல்லா உபசரியம் பண்ணி எல்லாம் செஞ்சாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, எதுக்காக இவர் நம்மளை கூப்பிட்டு வந்திருக்காரு, இவங்க ஏன் நம்மளை வந்து இப்படி தடபுடலாக கவனிக்கிறாங்க என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியாத சூழ்நிலையிலே நான் தூரமாகவே உட்காந்துருந்தேன். இவர் போய் பேசிட்டு என்னை காட்டி காட்டி பேசிட்டு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்தில் சரி வாங்க போகலான்னு கூட்டிகிட்டு வந்துட்டார். இதுதான் அந்த சாமிஜின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரியவருக்கு கொடுத்த ஒரு மரியாதைக்கு நான் அவர் கூட போனேன் வந்தேன் அவ்வளோதானே தவிர எந்த விதமான விஷயம் அவர் பேசினார் வந்தாருங்கிற எதுவுமே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி வக்கீல்கிட்ட அந்த அதிகாரி சொன்னார். இதை வந்து நீங்கள் அப்படியே போய் மேஜிஸ்ட்ரேட் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்கிடையில் இவர் வந்து அந்த சுவாமிஜிங்கிறவரை உள்ளே கூட்டிகிட்டு போய் அறிமுகப்படுத்திட்டு வந்தோடனே அவளை வந்து பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. இந்த அதிகாரி வந்து அதுக்கப்புறம் போனார். போன உடனே அங்கே இவரை விசாரித்தாங்க. விசாரித்தோன்னா இவர் வந்து அவர் கூட போன வந்தங்கிறது உண்மை அப்படிங்கிறத சொன்னார். அவ்வளோதானே, அப்போ ரைட்டு, இவரையும் நீதிமன்ற காவலில் வைங்கன்ட்டாங்க. அதோட முடிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு வந்து மாலை கோர்ட்டு நேரம் முடிஞ்ச பிறகு இந்த கேஸ் அட்டன் பண்ணுங்கிறதுக்காக நீதிபதி விசாரிக்கும்போது இவரையும் மூணு நாள் நீதிமன்ற காவலில் வைங்க, அதுக்கப்புறம் பார்க்கலான்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அன்று அன்றைய நாள் வந்து வெள்ளிக்கிழமை, ஸோ சனி ஞாயிறுங்கிறதுனால அவங்க இருந்து மறுபடியும் திங்கக்கிழமை தான் விசாரிப்பார். அது வரைக்கும் அந்த நீதிமன்ற காவலில் இருக்கணும்னு சொன்ன உடனே அவர் வெளியே வந்தார். வெளியே வந்த உடனே அவர் ஒய்ஃபுக்கு காதில் கேட்ட உடனே அந்த அம்மா கீழே விழுந்து அழுது பிறண்டு ஒரே இதாகிடுச்சு. அவரும் மயங்கி விழுந்துட்டார். என் வாழ்க்கையே போச்சு, நான் வந்து எந்த தப்புமே செய்யலை, எதுக்காக என்னை வந்து உள்ளே வைக்கிறாங்க, நான் எதுவுமே செய்யலையே, நான் ஒரு தெரிஞ்ச ஒரு வயசான பெரியவர் கூப்பிட்டாருன்னு தானே போனேன், அதில் நான் என்ன தப்பு பண்ணேன், என்னை எதுக்கு இது பண்ணுறாங்கன்னாக்கா அதெல்லாம் நான் யார்கிட்டையும் பேசவோ கேட்கவோ சொல்லவோ முடியாத ஒரு நிலமை அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து பலவந்தமாக போலீஸார் வந்து கூப்பிட்டு போயிட்டாங்க. சப் ஜெயிலில் கூப்பிட்டு போய் வச்சுட்டாங்க. அப்போது இந்த அம்மா வந்து மயங்கி விழுந்தவங்கள அங்கே யாருமே இல்லை, கோர்ட் டைம் எல்லாம் முடிஞ்சு பெரும்பாலான எல்லோரும் போயிட்ட போது ஒன்று ரெண்டு வக்கீல் மட்டும்தான் இருந்தாங்க. சரி, பத்திரிகையாளருங்கிற முறையில் அவங்க மேலே ஒரு கரிசனம் பட்டு நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர்கள் உதவியோடு அந்த அம்மாவை போய் அந்த டிரைவரெல்லாம் கூப்பிட்டு அந்த அம்மாவுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கொஞ்சம் ஆசுவாதப்படுத்தி அந்த அம்மாவை நிலைமைக்கு கொண்டு வந்த பிறகு அந்த அம்மாக்கிட்ட நாங்கள் விசாரித்தோம். விசாரிக்கும்போது பல தகவல்கள் அவங்க சொன்னாங்க. எங்கள் வீட்டுக்காருக்கும் அவருக்கும் எந்த தப்பும் பண்ணலை, அவர் எந்த அக்யூஸ்டும் கிரிமினல் வேலை செஞ்சு ஒரு அக்யூஸ்டாக போகல, ஆனாலும் அவரை பிடிச்சி இப்படி உள்ளே வச்சுட்டாங்க. அவர் பெரிய அதிகாரியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி கோர்ட்டில் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சாங்கனாவே அவருடைய வேலை போயிடும், சஸ்பெண்ட் பண்ணிவிடுவாங்க, அவருக்கு பதவி போயிடும், எங்கள் வாழ்க்கையே வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அழுதாங்க. அவங்கள ஒரேயாக சமாதானப்படுத்திட்டு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் மெதுவாக அதை விசாரித்த ஒன்று ரெண்டு போலீஸார்கிட்ட நாங்கள் போய் என்ன சார் ஏதுன்னு சொல்லி நட்பு ரீதியாக அவர்கிட்ட பேசி நான் அறிஞ்ச விஷயங்களை வந்து ஆஃபீஸில் ஒரு தகவலாக கொடுத்தேன். அது என்னன்னு கேட்டால், இவர் வந்து ஒரு காலனியில் குடியிருக்கார். குடியிருக்கிறவங்கெல்லாம் வந்து இவர்கிட்ட பழகிறதுல போகிறதுல வரும்போது இவர் என்ன சொல்கிறாரு, ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகி நாற்பத்தஞ்சி ஐம்பது வயசு ஆகுது. அவர் ஒரு கவர்மெண்ட்லேருந்து வேலை பார்க்குற ஊழியர் தான். அவருக்கு வந்து டைவர்ஸ் பண்ணிட்டார் ஒய்ஃபை. ஒரு நாற்பத்தஞ்சி ஐம்பது வயசு ஆகுது அவருக்கு, மேற்கொண்டு பேச்சுலராக வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். அப்போ அவர் வந்து சொல்கிறாரு, சாமிஜி இந்த மாதிரி நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், வசதி வாய்ப்பு இருக்குது, சொந்த பந்தம் இருக்குது, வீடு வாசல் எல்லா இதுவும் இருக்குது. ஆனால் நான் வந்து ஃபேமிலி இந்த மாதிரி சரியில்லாதனால ஒய்ஃபை டைவர்ஸ் பண்ணிட்டு தனியாக வாழ்ந்துட்டுருக்கேன். எனக்கு எதிர்காலம் எப்படி இருக்கும்னு சொல்லி அவர்கிட்ட கேட்குறாரு. இப்போ அவர் சொல்கிறாரு, நீ கவலைப்படாத, உனக்கு சரியான வழி வந்து எனக்கு வரும், அருள் வாக்கு மாதிரி வரும். அந்த டைமில் நான் கூப்பிடுவேன், உனக்கு சரியான வழி காட்டுவேன், உனக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து கூடிய சீக்கிரம் வரும். அதுக்கு நான் உண்டான இதெல்லாம் நான் அந்த எனக்கு தெ தெரியும். அந்த இது வரும்போது, அருள் வரும்போது நான் உனக்கு கரெக்டாக கூப்பிட்டு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. அப்படி இருக்கும்போது இன்னொருத்தர் வரார். இவருக்கு அந்த குடியிருக்கிற ஒருத்தர் தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி அவருடைய சகோதரிக்கு கல்யாணம் பண்ணோம், அப்பா அம்மா இறந்துட்டாங்க, சகோதரி கல்யாணம் பண்ணுறதுக்கு சரியான வரனே அமையாமல் இருக்குது, அந்த பொண்ணுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், அதுக்கு எப்போ கல்யாணம் நடக்கும், என்ன ஏது சுவாமிஜி நீங்கள் ஒரு அவருக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குறாரு. அவர் சொல்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியான நேரம் வந்துருச்சு, அந்த பொண்ணுக்கு கல்யாண நேரம் நெருங்கி வந்துருச்சு, கூடிய சீக்கிரம் உனக்கு தகவல் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அவருடைய கிரிமினல் புத்தியை யூஸ் பண்ணி நான் உனக்கு சொல்கிறேன்னு சொல்லி அனுப்பிட்டு, அதுக்கு பிறகு வந்து இந்த வங்கியில் இந்த இதில் அதிகாரியாக இருக்கக்கூடியவர், பெரிய அதிகாரி, அவரை வந்து தொடர்பு கொண்டு ஒரு நாள் வா, நம்ம இங்கே ஒரு இடத்துக்கு போவோம்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. கூப்பிட்டு போய் என்ன செய்கிறாரு, அந்த தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணணுன்னு சொன்ன ஒரு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அது வந்து இவருக்கு தெரியாது, இவர் போயிருக்காரு. ஆனால் எதுக்கு போனார் ஏன் போனார்னு தெரியாதுன்ற விஷயம் வந்து இப்போ தான் என் விசாரணையில் தெரிய வருது. அது வந்து அந்த பொண் தேடுற மாப்பிள்ளை தேடுற வரன் தேடுற வீட்டுக்கு தான் கூப்பிட்டு போயிருக்காரு. கூட்டிகிட்டு போயிட்டு பொண்ணோட அண்ணங்கிட்ட இவரை காமிச்சு இவரை அடையாளம் காட்டி இவர் மாதிரியே தான் இருப்பார் மாப்பிள்ளை, அப்படின்னு சொல்லி ஏமாற்றிருக்காரு. அவர் வெளிநாட்டில் வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி ஏமாற்றிருக்காரு. இவர் அச்சு அசலாக இருப்பார், பையன் பிடிச்சிருக்கா, இதே கலரு இதே பர்சனாலிட்டி பிடிச்சிருந்தா மேற்கொண்டு திருமண வேலையை நீங்கள் ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னா, பார்த்த உடனே ரொம்ப பெரிய வசதியான குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்படின்லாம் சொன்ன உடனே அதிகாரி, படிப்பு, அந்தஸ்து, பெரிய லட்சக்கணக்கில் சம்பாத்தியன்ன உடனே இந்த பையனை பார்த்தோன்னே இவன் தம்பிங்கிறவன் இது மாதிரியே இருப்பான் டிப்பிக்கலான உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. பரவாயில்லையே, பர்சனாலிட்டி, வசதி, படிப்பு, சம்பாத்தியம் எல்லாமே இருக்கே, அப்போனா நம்ம வந்து இந்த பையன் நம்பி நம்ம தங்கச்சிக்கு உடனே எல்லாம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அவருக்கு தை தங்கச்சிக்கு வயசாகுதுங்கிற வேதனையில் இருந்தவர் சொத்து சுகம் பணம் எல்லாம் நகை நட்டு சீர்வரிசை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு மாப்பிள்ளை மட்டும் வரன் கிடைக்கலையேன்னு காத்திருந்தவருக்கு ஒரு சாமிஜின்னு ஒரு சொன்னது நம்பி எல்லா ஏற்பாடும் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு கல்யாண மண்டபம் புக் பண்ணுங்கள், எல்லாம் பண்ணுங்கள், த்ரீ மந்த்ஸில் எல்லாம் ஏற்பாடு பண்ணி முடிச்சிடலாம், மாப்பிள்ளை வந்து அடுத்த வா பதினஞ்சு நாளில் வராரு ஃபாரின்லேருந்து, அப்போ நேரில் பார்த்து பேசிக்கலாம், நீங்கள் போய் உடனே மண்டபம்லாம் கிடைக்காது இப்போயே புக் பண்ணுங்கன்னு சொல்லி மண்டபம்லாம் புக் பண்ண சொல்லி எல்லா ஏற்பாடும் பண்ணிடுறாரு. மேலதாளத்துலேருந்து அத்தனை கேட்ரிங்லேருந்து சாம கல்யாண மண்டபம் வரைக்கும் எல்லாம் புக் பண்ணியாச்சு. மாப்பிள்ளை பதினஞ்சு நாள் ஆகி வரல. போய் கேட்கும்போது அவருக்கு லீவு கிடைக்கல, அவர் வெளிநாட்டு இதில் வேலை பார்க்குறாரு, பெரிய அந்தஸ்தில் பெரிய லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற அதிகாரி, சடனாக லீவ் போட்டு வர முடியாதுன்னு சொல்லி அவர் வரல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் வந்துடுவார், அடுத்த வாரம் வருவார்னு சொல்கிறாங்க. அப்படியே ஒரு மாதம் கழியுது. அப்புறம் என்னங்க வரலையேன்னு சொன்னதுக்கு இல்லை இல்லை வந்துடுறாரு, இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளில் டிக்கெட் போட்டார் வந்துடுவாருன்னு சொல்கிறாங்க. அப்புறம் மறுபடியும் போய் கேட்கும்போது இப்படியே மூணு மாதம் தட்டி கழிச்சிட்றான். கழிச்சிட்டு கல்யாணம் இது நல்லா எல்லா ஏற்பாடும் நெருங்கியாச்சு, ஒரு வாரம் இருக்குது, இன்னும் மாப்பிள்ளைய வரலன்னானே, இல்லை இல்லை அங்கேருந்து வேறு ஒருத்தரை ஃபோனில் லோக்கலாக பேச வச்சு நான் வந்துடுறேன், கரெக்டாக டூ டேஸ் முன்னால் வந்துடுறேன், எல்லாம் நீங்கள் பார்த்துங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்ல வைக்கிறாரு. அப்போ அவன் எல்லாமே நம்பிடுறான். கல்யாணம் வந்து மாப்பிள்ளை மூணு நாள் ஆகுது, கல்யாண மண்டபத்துக்கு போய் எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு, எல்லாம் ரெடியாக இருக்குது. நாளைக்கு கல்யா மாப்பிள்ளை அழைப்பு, நாளான்னைக்கு கல்யாணங்கும்போது டெல்லி வந்துட்டார், பாம்பேயில் இருக்கார், அங்கே இருக்கார், அங்கேருந்து இங்கே வரல, இங்கேருந்து அங்கே போகிறாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு ஸ்லைட்டாக கொஞ்சம் அம்மா பட்டிருக்கு, அதனால் அவர் வந்து கரெக்டாக அந்த முகூர்த்த நேரத்துக்கு மட்டும் வருவார், வந்து முகூர்த்தத்தை அட்டன் பண்ணிவிட்டு உடனே தாலி கட்டின உடனே அவர் கொஞ்சம் ரெஸ்ட்டில் தனிமையில் இருக்கணும், அதனால் வந்துடுவார், இப்போ வந்து பாம்பேயில் இருக்கார், வந்துடுவார் வந்துடுவார்னு சொல்கிறாங்க. சரி ஜானவாசம் டைம் ஆகிடும், ஈவினிங் வரணுமே, காலையில் வரலையே மாப்பிள்ளை, மணி பதினொன்றாவது பன்னெண்டாவதுன்னு சொல்லி ஈவினிங் மாப்பிள்ளை அழைப்பு இருக்கேன்னு சொல்கிறாங்க. வந்துடுவார் வந்துடுவார், அங்கேருந்து பா- பாம்பே ஃப்ளைட்டில் கிளம்பி வராரு, ஒரு நாலு மணி நாலரைக்கெலாம் வந்துடுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்புறம் கடைசியாக இல்லை ஃப்ளைட்டு வந்து அது கேன்சல் ஆகிடுச்சி, அது அடுத்த ஃப்ளைட்டில் வராரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போவும் வந்து நான் போயிட்டே இருக்குது, ஜா மாப்பிள்ளை அழைப்பு நேரம் வந்துருச்சு. அப்போ வந்து எல்லா ரிசப்ஷன்லாம் வந்து க பாட்டு கச்சேரி எல்லாம் போயிட்டுருக்கு. மாப்பிள்ளையை காணோம், ஒன்றும் காணோம். வந்தவங்கெல்லாம் கூடியிருக்கிறாங்க. பொண்ணு வந்து ரெடியாக உட்கார வச்சுட்டாங்க. மாப்பிள்ளை வந்துட்டுருக்காரு, அரை மணி நேரத்தில் பொண்ணெல்லாம் மேடையில் உட்கார வைங்கன்றாங்க. மேடையில் பொண்ணை மட்டும் உட்கார வச்சு மாப்பிள்ளை இல்லாமையே ஒரு மா ரிசப்ஷன் நடக்கிற மாதிரி ஒரு அவல நிலையை உண்டாக்கிடுறாங்க. கடைசியில் அவர் சொல்கிறாரு, வந்துட்டார், ஏர்போர்ட்லேருந்து நங்கநல்லூரில் ரெஸ்ட் ஹவுஸில் இருக்கார், அவருக்கு அம்மா பட்டிருக்கிறதுனால இந்த கும்பலில் வரக்கூடாது, காலையில் கொஞ்சம் லேட்டாக பதினோரு பன்னெண்டு மணிக்கே வந்துட்டாருன்னா ரிசப்ஷனு முடிஞ்சால் கூட பரவாயில்ல, தாலி கட்டுற நேரத்தில் அவர் வந்து உட்காந்துருவாருன்னு சொல்லி எல்லாமே இப்படி இந்த சாமியாரை சொல்லி சொல்லி அவங்கள ஏமாற்றி ஏமாற்றி அவங்க அண்ணனை ஏமாற்றி எல்லாம் செஞ்சு வந்தவங்களெல்லாம் சாப்பிட வச்சு அனுப்புங்கன்னு சொல்லி வந்தவங்கெல்லாம் கல்யாண மண்டபத்தில் சாப்பிட்டு தாம்பூலமெல்லாம் வாங்கிக்கிட்டு எல்லோரும் போயிடுறாங்க. காலையில் மாப்பிள்ளை வருவார் வருவார்னு பார்த்தாக்கா வரவே இல்லை. இவருக்கு வந்து ரொம்ப சந்தேகம் ஆகிடுது. சரி, மாப்பிள்ளை நங்கநல்லூரில் எங்கே இருக்கான், இப்போ மாப்பிள்ளை ரிசப்ஷனே முடிஞ்சு போச்சு, காலையில் தாலி கட்டுற நேரம் வந்து இன்னும் ஒரு மூணு மணி நாலு மணி நேரம் தான் இருக்குது, அப்போ போய் பார்க்கலாம் நங்கநல்லூரில் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி அவர் மேலே சந்தேகம் வந்துடுது. உடனே என்ன பண்ணுறாரு அவர், இல்லை நான் இப்போ அதெல்லாம் உங்களுக்கு சொல்ல முடியாது, அவங்களே வருவாங்க, அந்த டைமுக்கு தான் பார்க்க முடியும்னா. அவர் உடனே என்ன பண்ணுறாரு, இவரை ஒரு தனியாக ஒரு ரூமில் கல்யாண மண்டபத்திலே ஒரு ரூமில் போட்டு நீங்கள் இங்கே தான் இருக்கணும், மாப்பிள்ளை வரைக்கும் உங்களை வெளியே விட மாட்டேன்னு சொல்லி இவர் மா பொண்ணோட அண்ணனுக்கு டென்ஷன் ஆகி கொண்டு போய் பூட்டி வச்சிடறாரு. இதுக்கிடையில் அவங்க சொந்தக்காரங்க ரெண்டு ஒருத்தர் சொல்கிறாங்க, இது இவ்வளோ தூரம் இருக்கே, ஏன்பா நீங்கள் எங்ககிட்டலாம் சொந்த பந்தத்திட்ட சொல்லாமல் மறைச்சிருக்க, ஜானவாசம் நடக்கிற நேரத்தில் கூட சொல்லலை, இப்போ முகூர்த்த நேரத்துக்கு முன்னே மாப்பிள்ளை வ வந்தே ஆகணுங்கிற கட்டாயம் வரும்போது நீ வந்து சொல்கிறியேன்னு சொல்லி அவங்க உறவினரெல்லாம் இதுக்கு ஒரே வழி போலீஸ் தான் தீர்வுன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் சொல்லலான்னு சொல்லிட்டு இரவோட இரவாக போய் போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி மாப்பிள்ளைய கூப்பிட்டு வரேன்னு சொல்லி எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டோம், மாப்பிள்ளை கேட்டால் இங்கே அங்கேன்னு சொல்கிறாருன்னொடனே போலீஸார் வந்து இந்த கிழவனை ஜீப்பில் ஏற்றி கூட்டிகிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு கேட்குறாங்க. இல்லை அங்கே நங்கநல்லூரில் ஒரு இடத்துல இருக்காருன்னு சொல்கிறாங்க. அப்போ சரி இவரை காரில் ஏற்றி கூட்டிகிட்டு போங்க, அவர் எங்கே காட்டுறாரா பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா நாங்கள் இவரை வாட்ச் பண்ணுறோம், எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள், என்ன நடக்குதுன்னு நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே உறவினர் இவங்களை காரில் ஏற்றிக்கிட்டு நங்கநல்லூர்லாம் போனால் சந்து சந்தா தெரு தெருவா அங்கே இங்கேன்னெலாம் போய் சுற்றி அடித்து ஒரு ரெண்டு மணி நேரம் பொறுமை இழந்து எங்கே தாயா வீடு இருக்குது சொல்லியா, எங்கே இருக்கார் அவர் காட்டுன்னா ஏதோ ஒரு வீட்டை பூட்டிட்டு போய் கிடக்கிற ஒரு வீட்டை காமிச்சு இந்த வீட்டில் தான் அவர் தங்குறதா என்கிட்ட சொன்னார் அப்படின்னு சொல்கிறான். அங்கே அக்கம் பக்கத்துலலாம் விசாரித்தா அவங்க எல்லாம் இங்கே இந்த இதுலேயே இல்லைங்க, வெளிநாட்டில் இருக்காங்க, அவங்க வந்து சொந்தக்காரங்க எப்பாவது வருவாங்க, தங்குவாங்க, போவாங்க, இது கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி, அந்த மாதிரிலாம் யாரும் இங்கே இல்லை அப்படின்னு சொல்ல வராங்க. உடனே அவன் என்ன பண்ணுறாங்க, அந்த பொண்ணோட அண்ணன் பொறுமை இழந்து இந்த வயசான பெரியவரை கழுத்தை பிடிச்சி வண்டிக்குள்ளே காருக்குள்ளே தள்ளி அவரை வந்து பலவந்தமாக நீ உன்னை ஸ்டேஷனில் கொண்டு போனாதான் சரியாக வருவான்னு சொல்லி ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு வந்துடுறாரு. ஸ்டேஷனுக்கு வந்த உடனே போலீஸ்காரங்க வந்து அவரை விசாரிக்க வேண்டிய முறையில் விசாரித்த உடனே அவர் உண்மையை சொல்கிறாரு. இந்த மாதிரி வெளிநாட்டில் வேலை பார்க்குறதா நான் சொன்னதெல்லாம் பொய், அந்த மாதிரி யாரும் இல்லை. அப்போ ஏன்யா அப்படி சொன்ன, ஒரு மாப்பிள்ளை இருக்காருன்னு சொல்லி பொய் சொல்லி ஏமாற்றி ஏன் ஒரு குடும்பத்தில் இப்படி செஞ்ச, முகூர்த்த நேரம் வரும்போது வரைக்கும் நீ ஏன்யா இப்படி பொய் சொன்ன அப்படின்னு கேட்கும்போது தான் தெரியுது, இவருடைய நிறைய பேர் இவர்கிட்ட வரக்கூடிய இந்த மாதிரி சிஷ்யர்கள் மாதிரி வரக்கூடிய இதில் ஒருத்தன் வந்து டைவர்ஸ் ஆகி கல்யாணம் ஆகாமல் பேச்சுலராக வாழ்ந்துட்டுருக்கான். இந்த மாதிரி ஆளுக்கு இப்படி ஒரு பொண்ணை வந்து கடைசி நேரத்தில் நிர்பந்தப்படுத்தினா வேறு வழியே இல்லை, மாப்பிள்ளையே வெளிநாட்டிலேருந்து வரல, எல்லாம் முகூர்த்தத்தில் சொந்த பந்தம் வந்துட்டாங்க, முகூர்த்தம் நடக்க போகுது அப்படிங்கும்போது யாராவது ஒரு மாப்பிள்ளையை பிடிங்க, அவன் இல்லைனா கூட எவனையாவது கட்டிடலான்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வருவாங்க. அந்த நேரத்தில் இந்த ஆளை நம்ம பிடிச்சி தள்ளி விட்டுறலாம் அப்படிங்கிறது இந்த வயசான பெரியவருங்கிற போலீஸ் சாமியார் மாதிரி நடந்துக்கிட்டாரு. அவருடைய கிரிமினல் மைண்டு எந்த விதத்தில் விசாரிக்கணுமோ அந்த மாதிரி விசாரித்த உடனே அந்த கிழவன் சாமியாருங்கிற போர்வையில் நடத்தின லீலைகள்லாம் போலீஸ்கிட்ட அம்பலமாச்சு. இது வந்து நான் வந்து அங்கே எல்லா விஷயத்தையும் அந்த போலீஸாரிடம் மற்றவங்களுடைய தொடர்பு கொண்ட விஷயத்தில் எனக்கு தெரிய வந்தது. போலீஸ் சாமியார் மாதிரி வந்தவங்க, அவங்க கூட வந்தவங்க, இந்த அதிகாரி, இப்படி எல்லாரையுமே அங்கே படம் எடுத்தாங்க. அப்படி எடுக்கும்போது அந்த படங்களெல்லாம் நான் வந்து வாங்கிட்டு வந்து தினகரன் பத்திரிகையில் ஒரு மிகப்பெரிய ஒரு சஸ்பென்ஸாக, ஒரு த்ரில்லிங்காக, ஒரு துப்பறியும் நாவல் மாதிரி ஒரு சமாச்சாரம் நடந்திருக்கு. அதை வந்து ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் பண்ணுற அந்த ஆங்கிள்லேயே இதை நான் பண்ணி படங்கள், செய்திகள் எல்லாத்தையும் பரபரப்பாக கொடுத்தேன். இது தினகரனில் மட்டுமே சிறப்பாக வெளியே வந்தது, வேறு எந்த பத்திரிக்கைக்கும் தெரியாது. ஏன்னா ஒரு குற்றம் நடந்து அது வந்து சம்மந்தப்பட்ட செய்தியாக வரணுன்னா அது போலீஸ் கொடுக்கறதுக்கு அது முழுமையாக இதாகி அவங்க சார்ஜ் ஷீட்டு போட்டு என்னென்ன குற்றம் என்னென்ன சட்ட பிரிவின் கீழே வருது தப்பு அப்படிங்கிறத ஊர்ஜிதப்படுத்துகிற பிறகு தான் அது வந்து வெளியில் செய்தியாக வரும். அது கோர்ட் மூலமாக வந்தாலும் சரி, போலீஸ் மூலமாக வந்தாலும் சரி, இது வந்து நமக்கு ஒருத்தரை ஆஜர்படுத்துகிறாங்கன்னு ஒரு போலீஸில் வந்த செய்தி சாமியார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் யாருன்னு போகும்போது தான் தெரிஞ்சது அவர் சாமியாரே கிடையாது, ஒரு சாதாரண மனுஷன், சும்மா வயசானவருங்கிற ஒரு மரியாதை கொடுத்ததுனால அந்த இதை பயன்படுத்திக்கிட்டு தான் ஒரு ஏதோ பெரிய அறிவாளி மாதிரியும் தனக்கு ஏதோ ஒரு அருள்வாக்கு தெரியும், தீட்ச அவர் சொன்னால் சரியாகுங்கிற மாதிரி எல்லாரையும் நம்ப வச்சு ஒரு போலி சாமியார் மாதிரி இவர் நடந்துக்கிட்டு ஒரு ஒருத்தருக்கு வந்து உதவி செய்கிறதுக்காக இன்னொரு ஒருத்தருடைய வாழ்க்கையை, ஒருத்தனுடைய சகோதரி வாழ்க்கையை அழித்த ஒருத்தனுடைய குற்ற பின்னணி தான் இது அப்படிங்கிறத தினகரன் செய்தியாக மிக பரபரப்பாக வெளிவந்தது.
போலி சாமியார் லீலை வந்து இதில் அம்பலமாகிடுச்சு. அதே சமயம் இந்த சாமியாரால் பாதிக்கப்பட்ட அந்த அதிகாரியோட நிலை என்னாச்சு, அந்த அதிகாரி ஒய்ஃப் என்ன ஆனாங்க, தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ண எண்ணிய அந்த அண்ணனோட நிலை என்ன, அதையும் நீங்கள் சொன்னால் நல்லாயிருக்கும் என்று புகைப்பட நிபுணர் ராஜேந்திரனிடம் கேட்டபோது அவர் தனது பேச்சை தொடர்ந்தார். அதை இப்போது தொடர்ச்சியாக கேட்கலாம்.
இதுக்கு அப்பாற்பட்டு அந்த பொண்ணுடைய சகோதரர் வந்து என்னை பார்த்து, சார் நீங்கள் யார், என்ன இவ்வளோ தூரம் இங்கே நான் மத்தியானம் வந்து உங்களை பார்க்குறேன், நீங்கள் என்ன சார், எந்த பத்திரிக்கை என்ன, நான் வந்து உங்களை பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் இந்த அளவுக்கு இந்த இதில் ஈடுபட்டிருக்கீங்க என் ச அப்படின்னு சொல்லி அவர் எப்படியெல்லாம் திருமண ஏற்பாடு ஆசையாக தன் தங்கைக்கு செஞ்சு வச்சுருக்காரு, என்னென்னலாம் பண்ணியிருக்காரு அத்தனையும் விமரித்து ஒரு கல்யாணமே உண்மை மாப்பிள்ளையே இல்லாமல் ஒரு கல்யாணத்தை முடிச்சிட்டான் சார் இந்த பாவி. இவனை சாமியார் சாமியார்னு சொல்லி எல்லாரும் சொன்னதுனால நானும் நம்பி ஏமாந்து போனேன். அதுக்கு சரியான தண்டனை வாழ்க்கையில் இது மாதிரி யாருக்கும் வரக்கூடாது ஒரு நிகழ்ச்சி. இது என்னுடைய சிஸ்டருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவம் வந்து எல்லாருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும்னு சொல்லி சொன்னார். இப்போ நான் சொன்னேன், சார் ஒரு அப்பாவியாக இருக்கவர், ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர், ஒரு பெரிய அதிகாரியாக இருக்கார், class one officer, gazetted officer, வந்து ஒரு பெரிய லட்சக்கணக்கான சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் பெரிய அதிகாரியாக இருக்கவர், அரசாங்க அதிகாரியாக இருக்கவருக்கு இப்படி ஏமாற்றி ஒருத்தன் பலியாகிட்டானே, அவனுடைய எதிர்காலம் என்ன யோசிச்சிங்களா? இப்போ உங்கள் சிஸ்டர் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டுட்டாங்க, நீங்கள் உங்கள் கண் முன்னாலேயே பார்க்குறீங்க, அவரோட ஒய்ஃபு அதுவும் உங்கள் சிஸ்டர் மாதிரி தான், அந்த அம்மாவுக்கு என்னமே தெரியல, அவங்க ஏதோ இங்கே வந்து ஏதோ ஒரு பிக்னிக் ஸ்பாட்டுக்கு வந்த மாதிரி தான் ஹஸ்பண்டோட ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. கோர்ட்டுக்கு போகிற வரைக்கும் அவங்க ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறத பார்த்து எனக்கு ஒன்றுமே புரியல. போய் வந்ததுக்கப்புறம் தான் அவர் உள்ளே கூப்பிட்டு போகிறாங்கன்னு வந்து அந்த அம்மாவுக்கு தாங்க முடியாத அதிர்ச்சியில் அந்த அம்மா உளுந்து பிரண்டு அழுது, என் ஹஸ்பண்ட் எந்த தப்பும் செய்யாதவர், நிரபராதி, அவரை ஏன் கொண்டு போய் ஜெயிலில் அடைக்கிறீங்க, எங்கள் ஃபியூச்சர் என்ன, என் வேலை என்ன, அவருடைய எதிர்காலம் என்ன, எங்கள் வாழ்க்கையே போச்சு, மான மரியாதை கௌரவம் போச்சு, நான் உயிரோடு வாழ மாட்டேன், தற்கொலை பண்ணிப்பேன்னு அந்த அம்மா அப்படி அழுது புரள்றாங்களே, நீங்கள் அந்த அந்த அம்மாவை போய் பார்த்து சொல்லுங்கள் சார். அந்த அதிகாரியுடைய ஒய்ஃபை நான் வந்து அறிமுகப்படுத்தினேன். இந்த அம்மா வந்து அவங்க ஹஸ்பண்டு தான் இதில் சம்மந்தப்பட்டிருக்காரு, அவருக்கு எதுவுமே தெரியாது. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தப்போ நான் பக்கத்தில் இருந்து வக்கீல்கிட்ட சொன்ன தகவல்களை நான் கேட்டபோது அவர் சும்மா ஒரு வீட்டுக்கு கூப்பிட்டு போனார், உட்கார வச்சார், வந்துட்டார், அவ்வளோதான். அவர் எதுக்கு கூப்பிட்டு போனார், ஏன் கூப்பிட்டு போனார் தெரியாது. வயசானவர், பெரியவர், சாமிஜிங்கிற ஒரு மரியாதைக்கு கூப்பிட்டாரு, இவர் போனார், வந்தார், அவ்வளோதான் தெரியுமே தவிர இவருக்கும் அதில் அந்த கேஸுக்கும் சம்மந்தமே இல்லைங்கிறத நான் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய சகோதரனுக்கு புரிய வச்சேன். அப்படியா சார் சொல்கிறீங்க, அவங்களும் பாவமாக இருக்குது பார்த்தாலே, அவங்களும் என் சகோதரி மாதிரி தான், என் சகோதரி வாழ்க்கை போச்சு, இன்னொரு சகோதரியுடைய வாழ்க்கையாவது நான் காப்பாற்றுறேன் சார், கடவுள் எனக்கு வழி காட்டுவான்னு சொல்லிவிட்டு நேரடியாக அந்த அம்மா கிட்ட போய், இதாம்மா சத்தியமாக சொல்கிறேன், எந்த சூழ்நிலையிலையும் வழக்கிலேருந்து உங்கள் கணவரை வந்து நான் விடுவிப்பேன், அவரை இதில் சம்மந்தப்படுத்த மாட்டேன், இவருக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்லி நான் வந்து போலீஸ் விசாரணையிலையும் நீதிபதி முன்னாலேயும் எல்லாரையும் சாட்சியிலையும் நான் சொல்லி அவரை எந்த பாதிப்பும் இல்லாத மாதிரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது வந்து ஒரு பத்திரிகையாளருங்க முறையில் ஒரு இடத்துக்கு போகிறோம், நம்ம ஒரு படம் எடுக்கிறோம், ஒரு செய்திக்கு வந்து பத்திரிகையில் போடுறோம், அதோடு நம்ம கடை முடிஞ்சிச்சுன்னு இல்லாமல் உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத ஆராய்ஞ்சி சமுதாயத்தில் யார் வந்து பாதிக்கப்படக்கூடாது, குற்றமில்லாதவன் பாதிக்கக்கூடாது, ஒரு நிரபராதி வந்து அக்யூஸ்ட் ஆகிடக்கூடாது அப்படிங்கிற ஆங்கிளில் நான் வந்து ஒரு பெரிய அதிகாரியுடைய வாழ்க்கையிலையும் ஒரு வேலையும் ஒரு குடும்பத்தையும், அவங்க ஒய்ஃபு வந்து தற்கொலை பண்ணி செத்துருவேன், எங்கள் ஹஸ்பண்டு ஜெயிலுக்கு போயிட்டாருன்னா நான் உயிரோடு இருக்க மாட்டேன்னு சொல்லும்போது அதை பார்த்து ஒரு பத்திரிகையாளருங்கிற முறையில் நம்மால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற முறையில் தான் போய் அந்த பொண்ணோட சகோதரனை கூப்பிட்டு உண்மையில் இவங்களுக்கு அதுக்கு சம்மந்தங்கிறதெல்லாம் விசாரித்து சொல்லி கடைசியில் அவரும் வந்து அந்த அம்மா கிட்ட உறுதி கொடுத்து அந்த அம்மாவை கார் ஏற்றி அனுப்பிட்டு போனார். அப்பாவியை வந்து ஒருத்தன் இந்த மாதிரி ஒரு குற்றவாளியாக மாற்றுறான்னாக்கா சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து குற்றமே இல்லாத ஒருத்தனை கூட குற்றவாளியாக மாற்றிடுதுங்கிறத வாழ்க்கையில் நான் இதிலேருந்து புரிஞ்சுக்கிட்டேன்.